ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த வகையில் மார்க்க சம்பந்தமான ஒரு சில விடயங்களை ஒரு சில வினாடிகளில் கூறலாம் என்று நினைக்கின்றேன். நாம் இப்பொழுது வீற்றிருக்கின்ற மாதம் ரபியுல் அவ்வல் மாதமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம், அவர்கள் மரணித்த மாதம். இந்த மாதத்தை நினைவு கூறி பல்வேறு கலை கலாச்சார நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடக்கின்றது. அவைகளில் சிலது மார்க்கத்துக்கு உடன்பட்டிருக்கின்றது, மார்க்கத்துக்கு உடன்படாத விஷயங்களும் இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய அனைத்தையும் விட அன்னவர்களை நாங்கள் நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம் என்பதற்கான அடையாளங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது, முதலாவது அவர்கள் எந்த கொள்கையில் இருந்தார்களோ அந்த கொள்கையிலே நாங்கள் இருக்க வேண்டும். அகீதா என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொள்கையில் நாங்கள் இருக்க வேண்டும். இது முதலாவது. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாக்களை, அவருடைய போதனைகளை, வழிமுறைகளை தேடி தேடி அணு அணுவாக நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். நபிகளார் மீது நேசம் உள்ளவர்கள் செய்ய வேண்டிய இரண்டாவது அம்சமாக இருக்கின்றது. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக செய்யப்படக்கூடிய பிரார்த்தனை என்ற சலவாத்தை நாங்கள் முறையாக ஆதாரபூர்வமான சலவாத்தை அதிகமாக நாங்கள் செய்ய வேண்டும். தொழுகையிலே ஓதுகின்றோம், ஜனாசாவுடைய தொழுகையில் ஓதுகின்றோம், அதான் சொல்லப்படும் போது அதானுக்கு சொல்லப்படக்கூடிய துவாவிலே நாங்கள் ஓதுகின்றோம். இப்படியாக பல இடங்களில் நாங்கள் ஓதுகிறோம். இதையும் தாண்டி தனித்துவமாக நாங்கள் அதிகமாக அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். நான்காவதாக அந்த நபி இங்கே எதை போதித்தார்களோ, எதை பிரச்சாரம் செய்தார்களோ அந்த தாவாவை நாங்கள் செய்ய வேண்டும். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகம் முழுக்க மக்களுக்கு கொண்டு சேர்த்து ஒளிமயமாக்கினார்களோ அதே அந்த ஒளிமயத்தை நாங்களும் செய்ய வேண்டும். எனவே நபிகளார் மீது பாசம், நேசம், அன்புள்ளவர்கள் செய்ய வேண்டிய இந்த நான்கு விஷயமாக இருக்கின்றது. அவருடைய கொள்கையை நாங்கள் பின்பற்ற வேண்டும், அன்னாருடைய சுன்னாவை கடைபிடிக்க வேண்டும், அன்னார் மீது செலவாத்து சொல்ல வேண்டும், அன்னாருடைய தாவாவை, உழைப்பை நாங்கள் உலகமெங்கும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை தவிர வேறு வேறு விடயங்கள், வேறு விழாக்கள் நடத்துவது, கோலங்கள் நடத்துவது, அது ஒரு அரசு ரீதியாக கலை கலாச்சார ரீதியாக நடந்தாலும் கூட அது மார்க்கமாகாது. எனவே நபிகளாருடைய அன்பை அடைந்தவர்கள், அடைய விரும்புபவர்கள் இவைகளை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அடுத்ததாக ஒரு சிற்றுரையை இங்கே நிகழ்த்துவதற்காக மக்காவிலே வசிக்கின்ற சமூகத்துக்காக பல்வேறு சேவைகளை செய்கின்ற சகோதரர் முஹம்மது இர்ஃபான் சுல்தான் அவர்களை அழைக்கிறேன்.